நம்ம உடலில் இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகள்லாம் மிக சிறப்பாக ஆக சிறந்த முறையில் வேலை செய்யணுமா? ஏன்னா எந்த உயிரினமாக இருந்தாலும் சரி, அந்த உயிரினத்துக்கு ராஜ உறுப்புகள் இருக்குது. குறிப்பாக நம்ம பார்க்கும்போது நம்ம உடலில் முக்கியமான ராஜ உறுப்பு நம்முடைய மூளை, கண், நுரையீரல், இரைப்பை, தைராய்டு கிளாண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய சுரப்பி, கல்லீரல், இதெல்லாம் பார்க்கும்பொழுது மிக சிறந்த முறையில் வேலை செஞ்சால் மட்டுமே நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ நான் சொன்ன இந்த ராஜ உறுப்புகள்லாம் சரியான முறையில் வேலை செஞ்சால் தான் உடலுக்கும் நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ முடியும்னு சொல்லி பார்க்குறோம். ஏன்னா இன்றைக்கி பார்க்கும் பொழுது பிறந்த குழந்தையிலிருந்து சாகர வரலும் மருத்துவமனைகளையும் வைத்தியர்களையும் டாக்டர்களையுமே சார்ந்திருக்கிறோம். காரணம், நம்முடைய வாழ்க்கை முறை உணவு முறைகள் சரியில்லை. நான் அடிக்கடி இந்த வீடியோவில் சொல்லும்போது வாழ்க்கை முறை உணவு முறை வாழ்க்கை முறை உணவு முறைன்னு சொல்லிட்டே இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா, இதை நம்ம பெரிய அளவில் மிஸ் பண்ணிட்டோம், இதை தவிர்த்து வெளியே ஓடி வந்துட்டோம். ஏன்னா பார்க்கும்பொழுது என்னன்னாக்கா, நம்ம வந்து ஒரு முறையான ஒரு வாழ்க்கை இப்படி தான் வாழணுன்ற மாதிரி வாழ்ந்தோமா நமக்கும் பிரச்சனை இல்லை, நம்ம சூழ்ந்திருக்கும் சு பிரச்சனை இல்லை, இந்த சமுதாயத்துக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் எப்படி வேணாலும் வாழலாம், என்ன வேணாலும் நம்ம பண்ணிக்கலான்னும் போது என்ன ஆகுன்னா நம்ம உடல் அதிகமாக பாதிக்கப்படும் சொல்லிப்போம். ஏன்னா அது உடம்பு உடம்புக்கு விரும்பாத உணவுகள்லாம் உள்ளே கொடுக்குறோம், விரும்பாத வாழ்க்கை முறையை வாழ்கிறோம். உடல் உழைப்புக்கு தான் இந்த உடல் படைக்கப்பட்டிருக்கும் பொழுது பார்க்கும்போது அதிகமாக காலையில் நைட்டு வந்து ஒரு மணி வரலும் ரெண்டு மணி வரலும் மொபைல் பார்த்துட்டு உடல் உழைப்பு இல்லை. காலையில் எழுந்திரிச்ச உடனே அந்த சரியான தூக்கம் இல்லாமல் வேக வேகமாக, அதாவது எப்படி ஒரு குதிரையை சவுக்கில் அடித்து வேகமாக அழிச்சு விட்டா அது எப்படி அது கொஞ்சம் கஷ்டப்படுமோ அந்த மாதிரி அந்த ட லேட்டாக எழுந்திரிச்சு வேகமாக வேலைக்கு போகும் பொழுது அந்த டென்ஷன் பதற்றத்தில் என்ன ஆகுதுன்னா வயிறு பாதிக்குது. ஏன்னா நம்ம வயிறு அப்படிங்கிறது இரண்டாவது மூளை. அப்போ வயிற்றில் கூடிய அந்த பதட்டமும் டென்ஷன் ஆகும்போது சுரப்பிகள்லாம் ரொம்ப டிஸ்டர்பன்ஸும் வேண்டாத பிரச்சனைகள் நமக்கு நடக்குது. ஹைட்ரோகுளோரிக் அமிலம் அதிகமாக சுரக்குது, செரிமானம் சரியாக நடக்கிறது இல்லை. நான் சொன்ன மாதிரி இந்த நம்முடைய ராஜ உறுப்புகளை மிக சிறந்த முறையில் வேலை செய்ய வச்சுட்டோமா அது மிக அற்புதமாக குணமாகும்னு சொல்லி பார்க்குறோம். என் அன்பு தமிழ் சொந்தங்களே, mooligai பாசறை சேனலிருந்து உங்கள் தொடர்புகளை பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த எல்லா மலையோடைய முதலாவது வணங்கி நான் பாரம்பரிய சித்த மருத்துவர் ஆனந்தபாபு பேசுகிறேன். நான் சொன்ன மாதிரி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறேன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய முக்கியமான ராஜ உறுப்புகளை மிக சிறந்த முறையில் நம்ம பலப்படுத்திட்டோமா நமக்கு அது என்ன ஆகுன்னா உடல் ஆரோக்கியத்தையும் நம்மளோட செயல்பாடையும் ஆக்டிவாக வச்சுருக்கிறனால அவ்வளோ சீக்கிரம் நோய் வராதுன்னு சொல்லி பார்க்குறோம். அதுக்கு பார்க்கும்பொழுது சித்தர்கள் மிக அருமையாக நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட பார்க்கும்பொழுது ஆனந்த சிந்தாமணி சூரணம். இந்த சூரணத்தோட வேலை என்னென்னு பார்க்கும்பொழுது மூளையோட ஆற்றல், மூளையோட ஞாபகத்திறன், குறிப்பாக மூளைக்கு வந்து பார்க்கும்போது டேட்டா பேஸ் வந்து பார்க்கும்போது ஏகப்பட்ட ட்ரகாபைட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு அது இருக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா வேண்டாத காரியங்களை சிந்திச்சு சிந்திச்சு என்ன பண்ணுறோன்னா அதுக்கு ரொம்ப டயர்டாகிறோம், போதுமான அளவுக்கு ரெஸ்ட் கொடுக்கறது இல்லை. அப்போ அந்த மூளையை மிக சிறப்பாக வேலை செய்ய வைக்கணும். அடுத்து பார்க்கும்போது கண் சார்ந்த பிரச்சனைகள். இன்றைக்கி பார்க்கும்போது டிஜிட்டலில் நம்ம இருக்கிறோம், டிஜிட்டல் வேர்ல்டில் இருக்கிறோம். கம்ப்யூட்டரு, மொபைலு, நிறைய வந்து டிவி பார்க்குறது, டேப்லெட் பார்க்குறது, ஏன்னா அது வந்து நம்ம வாழ்க்கையில் ஒன்று ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது கண் சார்ந்த பிரச்சனைகள் அது வந்து சொல்லி பார்க்குறோம். அந்த கண் சார்ந்த பிரச்சனைக்கு மிக, ஏன்னா கண் மிக பெரிய ராஜ உறுப்பு இல்லையா, அது இல்லைன்னா இந்த உலகத்தை எதையுமே நம்ம பார்க்க முடியாது. முக்கியமாக தைராய்டு சுரப்பு. தைராய்டு சுரப்பு மூளையில் இருக்கக்கூடிய அநேக சுரப்புகளோ சுரப்பிகளோட தொடர்பு உள்ளதாக இருக்குது பார்க்கணும். அப்போ இந்த தைராய்டு ஒழுங்காக இருந்தால் தான் பார்க்கும் பொழுது அநேக காரியங்கள் மற்ற நாளமில்லா சுரப்பிகள் நாளமுள்ள சுரப்பிகளை சரியாக வேலை செய்யும். அந்த தைராய்டு பிரச்சனை மிக அற்புதமாக குணமாகும். அடுத்து பார்க்கும்போது இரைப்பை. நம்ம சாப்பிட்ற உணவு இரைப்பையில் போய் நல்ல செரிமானம் ஆனாதான் அந்த உணவு முழுசாக ரத்தமாக கன்வெர்ட் ஆகி நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். அப்போ நம்ம என்ன உணவு இந்த உடலுக்கு போடுறோம்? எவ்வளோ கெமிக்கல் உணவு, பழைய உணவுகள் ஃப்ரிட்ஜில் வச்சது, ஹோட்டலில் பார்க்கும்போது அவன் என்னைக்கு சமைச்சா அதில் என்ன போட்டிருக்கான்னு தெரியாத உணவு எடுக்கும்போது அந்த இரைப்பை பாதிக்கப்படுது. ஒரு கால் அந்த இரைப்பை பாதிக்கப்படும் பொழுது அந்த இரைப்பை பிரச்சனைகளை மிக சிறந்த முறையில் சரியாக்கக்கூடியது. அப்புறம் பார்க்கும்போது நுரையீரல். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பொல்யூஷன் ரொம்பவும் டாக்ஸின் ஆகிடுச்சு. அது நம்மளோட சுற்றுப்புற சூழல் பூரா முக முக பார்க்கும் பொழுது பிளாஸ்டிக்கும் கழிவுகள் எரிக்கிறனாலையும் கெமிக்கல்னாலையும் பார்க்கும் பொழுது புகைகள், ஃபேக்ட்ரியோட காரியங்கள் எல்லாத்துக்கும் மேலே பார்க்கும் பொழுது ரேடியேஷன், கதிர்வீச்சு பிரச்சனை இருக்கிறனால நுரையீரல் லங்ஸ் நிறைய பாதிக்கப்படுதுன்னு சொல்லி பார்க்குறோம். நம்மளோட உணவு முறையில் இருக்கக்கூடிய செயற்கையான இனிப்புகள் கோழைகளை அதிகமாக்குது நெஞ்சில். அப்போ அந்த நுரையீரலை பலப்படுத்தக்கூடியது. எல்லாத்த விட முக்கியமாக நம்ம உடம்புக்கு கேப்டன் சொல்லக்கூடிய ஒரு இராணுவ தளபதியாக செயல்படக்கூடிய ஐநூறுக்கு மேற்பட்ட வேலைகள் செய்யக்கூடிய கல்லீரல் பாதிப்பு இன்றைக்கி அதிகமாக இருக்குது. காரணம் மது பழக்கம், புகையிலை பழக்கம், போதை மருந்து, நான் சொன்ன மாதிரி டாக்ஸின் உள்ள கெட்டு போன உணவுகள் எடுத்துக்கிறது, நிறைய வந்து வலி உள்ள அதாவது கெமிக்கல் அதிகமாக சைடு எஃபெக்ட் பண்ணக்கூடிய மருந்துகள் எடுத்துக்கிறது, டாக்டருடைய அனுமதி இல்லாமல் அவருடைய ஆலோசனை இல்லாமல் மருந்து எடுக்கும் பொழுது கல்லீரல் அதிகமாக பாதிக்கப்படுது. பித்த சூடு உள்ளவங்களுக்கு அந்த கல்லீரல் பாதிப்பு இன்னும் அதிகமாகும். அந்த கல்லீரல் பிரச்சனை கூட பார்க்கும் பொழுது அருமையான முறையில் வேலை செய்ய வைக்கும். எனக்கு அன்பான தமிழ் சொந்தங்களே, இந்த ஆனந்த சிந்தாமணி சூரணத்தை எடுக்கும் பொழுது நான் சொன்ன மாதிரி மூளை நம்ம பார்க்கும்போது தைராய்டு கிளாண்டு, கண், இரைப்பை, நுரையீரல், கல்லீரல், இந்த ராஜ உறுப்புகளை, ஏன்னா இதுதான் முக்கியமான ராஜ உறுப்பு. இதுக்கு அடுத்து பார்க்கும் பொழுது இது எல்லாம் சார்ந்து இருக்கக்கூடியது சிறுநீரகம். அது வந்து கழிவு ராஜ உறுப்புன்னு சொல்லி பார்க்குறோம். அதுக்கு வந்து பார்க்கும்பொழுது வேறு மருந்துகள் இருக்குது. நான் சொன்ன இந்த ராஜ உறுப்புகளை ஆக சிறந்த முறையில் அதுக்கு ஒரு எனக்கு அன்பான தமிழ் சொந்தங்களே பார்க்கும்பொழுது நான் சொன்ன மாதிரி இந்த ஆனந்த சிந்தாமணி சூரணத்தை நம்ம தொடர்ந்து எடுக்கொள்ளும் பொழுது ராஜ உறுப்புகளை அதில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கிட்டு அதில் இருக்கிற பாதிப்புகளை சரி பண்ணி ஆகச்சிறந்த முறையில் அந்த உறுப்புகளை வேலை செய்ய வைக்கும் பொழுது நமக்கு அவ்வளோ எளிதாக, அவ்வளோ சீக்கிரமாக, அவ்வளோ குயிக்காக நமக்கு எந்த வியாதியும் நம்மளை பாதிக்காதுன்னு சொல்லி பார்க்கணும். ஏன்னா நம்ம உடம்புக்கு ராஜ உறுப்புகள் முக்கியம். எப்படின்னா இன்றைக்கி மெமரிக்கு, இன்றைக்கி மொபைல் எடுத்துக்கிட்டு நம்ம மெமரி கார்டு, அதில் இருக்கிற மதர் போர்டு, கம்ப்யூட்டர் மதர் போர்டுன்னு சொல்லிட்டு முக்கியமான உறுப்புகள் அடி வாங்கிடுச்சுன்னா அது வேலை செய்யாது பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான். அப்போ நம்ம ராஜ உறுப்புகளை நம்ம சரியாக வச்சுக்கொள்ளும் பொழுது எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தும் நம்ம உடம்பு நம்மளே பாதுகாத்துக்கொள்ளும்னு சொல்லி பார்க்குறோம். எனக்கு அன்பான தமிழ் சொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.